அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்று நாம் கேட்கக்கூடிய சிறுகதை மரப்பாச்சி. இதனுடைய ஆசிரியர் எழுத்தாளர் உமா மகேஸ்வரி அவர்கள். இவர் ஆங்கில இலக்கியம் படித்தவர். ஆங்கில இலக்கியத்தின் வாயிலாக தமிழ் இலக்கிய வாசிப்புக்கு வந்தாங்க. 1985 இவருடைய கவிதைகள் எழுதிட்டு இருக்காங்க. நட்சத்திரங்களின் நடுவே அப்படிங்கிற இவருடைய கவிதை தொகுப்பு 1990 வெளியாச்சு. 2002 வெளிவந்த மரப்பாச்சி அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பு தான் இவங்களுக்கு ஒரு விரிவான வாசகர் தளத்தை உருவாக்கி கொடுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். 2003 எழுதிய இவருடைய முதல் நாவலான யாரும் யாருடனும் இல்லை அப்படிங்கிற ஒரு நாவல் கூட்டு குடும்ப சூழல்ல பெண்கள் அடையக்கூடிய தனிமை, அங்கே அவங்களுடைய இருத்தலியல் சிக்கல்களை பேசக்கூடிய ஒரு மிக சிறந்த படைப்பு. நிறைய விருதுகள், கதா தேசிய விருது, திருப்பூர் தமிழ்ச்சங்க விருது, இந்தியா டுடே சிகர விருதுன்னு நிறைய விருதுகளும் இவங்க வாங்கியிருக்காங்க. இவங்க படைப்புல சிறுகதையில மிக முக்கியமான ஒன்று மரப்பாச்சி. இவருடைய கதைகள்லையே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இல்லம் அப்படிங்கிற சின்ன உலகத்திற்குள்ள பெண்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இடர்கள், அவர்களுடைய விடுதலை வேட்கை, கூடவே அவர்களுடைய வஞ்சம், வெறுப்பு, எல்லா உணர்வுகளையும் தன்னுடைய கதைகளில் சித்தரிச்சிருக்கிறார். அப்படியான ஒரு கதை தான் மரப்பாச்சி அப்படிங்கிற கதை. இந்த மரப்பாச்சி அப்படிங்கிற கதை எதை பற்றியது அப்படின்னா, இன்னைக்கு வரைக்கும் கூட குழந்தைகள் ஒரு அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை பற்றி பேசக்கூடிய ஒரு கதை தான். ஆண் குழந்தையும் சரி பெண் குழந்தையும் இந்த பிரச்சனையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நிறைய தரவுகளில் பார்த்தீங்கன்னா 80% குழந்தைகள் இந்த பிரச்சனையை அனுபவிக்கிறாங்க. சொல்லும்போதே உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் இது எதை பற்றியான பிரச்சனை அப்படின்னு. பாலியல் துன்புறுத்தல்களை பற்றிய ஒரு சிறுகதை தான் இவங்களுடைய மரப்பாச்சி அப்படிங்கிற ஒரு சிறுகதை. இந்த பாலியல் துன்புறுத்தல்கள் சின்ன வயசுல நேர்றது பார்த்தீங்க அப்படின்னா அப்போ மட்டும் இல்லை, வழிநெடுக வாழ்க்கை முழுக்கவே அவங்களுடைய மனசுல ஒரு வடு மாதிரி தங்கிருது. அதை ரொம்ப அழகா அவங்களுக்குள்ள என்ன விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத ரொம்ப நுட்பமாக இந்த கதையில் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இதை சம்மந்தமாக தான் இப்போ சமீபத்தில் என்னை தொடாதே அப்படிங்கிற ஒரு சிறார்களுக்கான பதின்பருவ நாவல் ஒன்று நானும் எழுதினேன். இவங்க இந்த கதையில் உண்மையில் ரொம்பவே நுட்பமாக ஒரு பெண்ணால் தான் பெண் உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை ஆண்கள் தொடாத பகுதிகளை தொட்டு எழுத முடியும் அப்படிங்கிறத இந்த கதையில் வாசிக்கும்போது என்னால் அதை உணர முடிஞ்சிச்சு. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். இந்த கதையுடைய கதாநாயகியுடைய பேர் அனு.
அனு அப்ப 8 வயசு சிறுமியா இருக்கா. அவளுடைய அப்பா பரன் மேல ஏறி எதையோ தேடிக்கிட்டு இருக்காரு. தேடின பொருள் கிடைக்காம அவருக்கு வேற ஒரு பொருள் கிடைக்குது. அதை கையில வச்சிருக்காரு. உள்ள தேடிட்டு இருக்கும்போது கடந்த காலத்தோட தூசி எல்லாம் அவர் மீது மங்களா படிஞ்சிருக்கு. அங்க பரன்ல இருக்கிற ஒவ்வொரு பழைய பொருள்களையும் எடுக்கும்போது ஒவ்வொரு ஞாபகங்களும் அவருடைய மனசுல உருண்டு திரண்டு வந்து அதையெல்லாம் நினைச்சு களைச்சு போயிருந்தாலும் ஆனா ஒரு கனிந்த முகமான அப்பா. அப்போ அப்பா அணுவை கூப்பிடுறாரு. அவர் வந்து தன்னுடைய அந்த குழந்தை தன்மையோட பொக்கிஷங்களை அப்படியே பெண்கிட்ட கொடுத்துடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பொருளை ஒரு மஞ்ச துணிப்பையில சுத்தின ஒரு பொட்டலத்தை மக கையில கொடுக்குறாரு. அதை அனு ஒரு நிமிடம் புரட்டி பார்த்துட்டு ரசிக்கிறா. உள்ள என்னவா இருக்கும்? பனங்கிழங்கு கட்டா இருக்குமா? பென்சில் டப்பாவா இருக்குமா? அந்த சித்திர கதை புத்தகத்தை சுருட்டி கொடுத்துருப்பாங்களா அப்படின்னு 8 வயது அணுவிற்கு இந்த புதிரோட திகில் தாங்க முடியல. அப்பாவுக்கும் இது கண்டிப்பா மகளுக்கு பிடிச்சிருக்கணும் அப்படிங்கிறதா இருந்துச்சு. அவசர அவசரமா அதை பிரிச்சு பாக்குறா. உள்ள இருந்தது கரிய மரத்திலான ஒரு சின்ன பெண்ணுருவம், மரப்பாச்சி பொம்மை. அதனோட பழமை அணுவுக்கு ரொம்ப புதுசா இருந்துச்சு. தெய்வ விக்கிரகங்கள்ல இருக்கிற மாதிரியான அழகோ, இப்ப பிளாஸ்டிக் பொம்மைகள் இருக்கிற மொன்னைத்தனமோ எதுவுமே அதுக்கு இல்லை. அப்படியே தொட்டு பார்க்கும்போது விரல்களை உறுத்தாத சீரான சொரசொரப்பு, இதமா பிடிச்சுக்கிற மாதிரி சின்ன சிற்றுடல், கைகள் நீண்டு மடங்கின கைகள், ஒரு பீடத்துல நிறுத்தப்பட்ட கால்கள், கண்கள்ல சோகத்தை நிறைச்சிருக்கக்கூடிய கண்கள், உறைஞ்சு போன உதடு, ஹேய் பின்னல் கூட போட்டிருக்குப்பா அப்படின்னு ஒன்னொன்னா தடவி பார்த்து அதிசயமா பாக்குறா. இது செதுக்குன தச்சனோட உளியோட ஒளிடா கண்ணு, அவனுடைய விரல் மொழி அப்படின்னு அப்பா சொல்லிட்டு ஒரு புதிய தோழிய மகளுக்கு கொடுத்த சந்தோஷத்துல அந்த இடத்துல இருந்து போயிடுறாரு. மரச்செப்பு, சிறு அடுப்பு, பானை, சட்டி, சருவம், குடம், கரண்டின்னு எதிர்கால சமையலறையோட மாதிரி அவளோட சின்ன கையில இருந்துச்சு. அதையெல்லாம் வச்சுட்டு இருந்தவளுக்கு இந்த மரப்பாச்சி ரொம்ப புதுமையாகவே இருந்துச்சு. அம்மா சமையல் பண்றது, கழுவுறது, துவைக்கிறது, துடைக்கிறதுன்னு எந்நேரம் வேலைகளோட தான் இருந்தா. வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தங்கச்சி பாப்பாவோட குஞ்சு கைகால்களுக்கு எண்ணெய் போட்டு நீவி காலில் குப்புற போட்டு குளிக்க வைப்பா. அதுக்கப்புறம் தலையை துவட்டி சாம்பிராணி புகை காட்டி அவளை நெஞ்சோடு அணைச்சு சேலையால மூடி மூலையில உட்காந்துருப்பா ரொம்ப நேரமா. அப்ப அனு போய், அம்மா அம்மா நான் உன் மடியில படுத்துக்கட்டுமா? ச்சே என்ன அனு நீ இன்னும் சின்ன குழந்தையா அப்படின்னு நெஞ்சு வரைக்கும் மேடேறின கர்ப்ப வயிறோட அம்மாக்கு பேசினாலே மூச்சரைக்குது.
அம்மா பகிர்ந்து தர்ற அன்பு அணுவுக்கு போதலை, அது அவளை ரொம்பவே அழுத்துது. சரி, அப்பா கிட்ட ஓடுறா. அப்பா மெத்தையில சாஞ்சு மடக்கி உயர்த்துற கால்கள்ல தங்கச்சி பாப்பாவை கிடத்தி தூரி ஆட்டிக்கிட்டு இருக்காரு. கிளுகிழுப்பைய ஆட்டி பாப்பாவுக்கு விளையாட்டு காட்டுறாரு. அங்கு அக்கு அப்படின்னு பாப்பா கூட பேசிட்டு இருக்காரு. அப்பா அப்பா, இந்த கதையில அந்த ராஜா இருக்காருல்ல அப்படின்னு அனு எதையாவது கேட்டா, பெரிய மனுஷி மாதிரி என்ன கேள்வி, நையி நையின்னு சும்மா இரு அப்படின்னு அப்பா அதட்டுறாரு. நான் யாரு, நான் பெரியவளா இல்ல சின்னவளா, நீயே சொல்லு அப்படின்னு மரப்பாச்சிக்கிட்ட ஓடி போய் கேட்பா. எனக்கு நீ யார் இருக்கா, நான் தனி அப்படின்னு அணுவோட முறையிடல்களை எல்லாம் அக்கறையோட அந்த மரப்பாச்சி தான் கேட்கும். இவ சுடுகாய தரையில உரசி அதோட கன்னத்துல வச்சா ஆ பொசுக்குதே அப்படின்னு அது முகத்தை கோணும். இவ சொல்ற கதைகளை, இவளுடைய நம்பிக்கைகளை எல்லாத்துக்கும் அது ஆமாஞ்சாமி போடு. மொத்தத்துல அணு நிர்மாணிக்கிற பள்ளிகள்ல அது மாணவியா, தொட்டில்ல பிள்ளையா, சில நேரம் அம்மாவா, அவளுடைய கனவுலக தேவதையா, எல்லா நேரமுமே அணு கூட தான் இருக்கும். அணு மரப்பாச்சி சொல்ற புதிய கதைகளை எல்லாம் கேட்கும்போது அதனோட கண்கள்ல நீல ஒளி படரும். எந்த நேரமும் அவ மரப்பாச்சிய கையில வச்சுக்கிட்டே கதையோட மடியிலேயே உறங்கி போனா. மெல்ல மெல்ல வருடங்கள் அவளை உருக்கி புதுசா வார்த்துச்சு. நல்லா நீண்ட மினுமினுக்கிற கைகள், திரண்ட தோள்கள், நல்லா குழஞ்சு வளைஞ்ச இடுப்பு. குளியல் அறையில தன்னோட மார்போட அரும்புகள்ல முதன்முறையா அவளோட விரல் பட்டபோது பயந்து பதறி மரப்பாச்சிக்கிட்ட தான் ஓடி வந்து சொன்னா. அது அப்ப தன்னுடைய சிறிய கூம்பு வடிவ முளைகளை அவளுக்கு காட்டுச்சு. அவ குளியலறை கதவுகளை மூடி தன்னை தனிமைப்படுத்திக்கிறதுல அம்மாவுக்கு ரொம்பவே ஆதங்கம். அனு, நான் வேணா தலையை தேய்ச்சி விடட்டுமா அப்படின்னு கேட்கிறா. ஒன்னும் வேணாம் அப்படின்னு அனு அம்மா கிட்ட இருந்து விலகுறா. அம்மா தனக்கும் அணுவுக்கு இடைய தள்ள தள்ள முளைச்சுக்கிட்டே இருக்கிற திரைகளை விளக்க முயன்றும் தாண்டி முன்னேறும் போதெல்லாம் புதுசு புதுசா திரை வர்றதை பார்த்து மிரண்டு போயிடுறா. நிரந்தரமா ஒரு மெல்லிய திரைக்கு பின்னாடி தெரியிற அந்த மகளோட வடிவ கோடுகளை வருடுறதுக்காக அம்மா தவிக்கிறா. எல்லாரும் தூங்குனதுக்கு பின்னாடி இரவுகள்ல அணுவோட படுக்கையோரம் அம்மா உக்காந்துருப்பா. அணு உறக்கத்துல அப்படியே நெளிஞ்சு படுக்கும்போது அம்மாவோட உள்ளங்கை அணுவோட உடல் மீது ஒத்தி ஒத்தி எதை எதையோ தேடும். என்னம்மா அப்படின்னு பாதி விழுப்புல அணு கேட்டா பதற்றமா கையை இழுத்துக்கிட்டு ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லை அப்படின்னு முனகிட்டு முதுகு காட்டி படுத்துக்குவா. ஆனா அம்மாவோட விழிகளும் அது இருக்கக்கூடிய வினாக்களும் தம் மீது பொழியறத அணுனால அறிய முடியுது. இப்ப பள்ளிக்கு கிளம்புற நேரத்துல எல்லாம் மேலாடைய அம்மா சரியா போட்டு விடுறா. சாயங்காலம் அவ வர்றதுக்கு 10 நிமிஷம் தாமதிச்சா கூட வாசல்ல நின்னு பதறி தவிச்சு போய் நிக்கிறா. எங்க போனாலும் அம்மாவோட கண்ணு இருக்கக்கூடிய கதகதப்பும் அதனோட மிருதுத்தன்மையும் அணுவை அடகாக்குது.
இவ மரப்பாச்சி கூடயே மெல்ல மெல்ல ஒதுங்கி அம்மா கிட்ட இருந்து அப்படியே விலகி போயிடுறா. மரப்பாச்சியோட அந்த திறந்த உடல், கோடுகள் தாண்டி மிளிர்ற அந்த விழிகள், இடுப்பும் மடங்கிய கையும் அந்த உருவாக்குற இடைவெளி, இது எல்லாமே அவளுக்கு பார்க்க பார்க்க ஒரு பரவசத்தை உருவாக்குது. எல்லா நேரமும் அவன் மரப்பாச்சி கூடயே இருக்கா. சிறுமிகள்லாம் வந்து அணுவை விளையாட கூப்பிட்டு உதடு பிதுக்கிட்டு திரும்பி போயிடுறாங்க. இவளோ அந்த மரப்பாச்சி பொம்முடைய தன்னுடைய பொழுதுகளை எல்லாம் கழிச்சுக்கிட்டு இருப்பா. அணு கட்டிலோட ஓரத்துல சுருண்டு படுத்திருப்பா. மேஜையில மரப்பாச்சி பொம்மை இருக்கும். அந்த மரப்பாச்சி பொம்மை திடீர்னு ஒரு நாள் முளைகள் எல்லாம் உதிர்ந்து மார்பு எல்லாமே மயிர் அடர்ந்திருந்துச்சு. அந்த வளைஞ்ச இடுப்பு நேராகி உடல் திடமா இருந்துச்சு. வளைஞ்சு நெளிஞ்ச மீசையோட அது ஒரு ஆணு வடிவத்துல இருந்துச்சு. பார்க்கறதுக்கு விசித்திரமாவும் அவளுக்கு விருப்பத்திற்குரியதாகவுமே இருந்துச்சு. அது மெல்ல நகர்ந்து அவளோட படுக்கையோட அருகில வந்துச்சு. அப்படியே துண்டு துண்டா அம்புலி மாமா கதைகள்ல அரசிலங்குமரிகளை வளைச்சு குதிரையில ஏத்துற இளவரசனோட கைகள், சினிமாக்கள்ல காதலியை துரத்து ஓடுற காதலனோட கால்கள், தொலைக்காட்சியில கண் மயங்கிய பெண்ணோட கன்னங்கள்ல முத்தமிடுற உதடு, இப்படி எல்லாம் அம்மாவோட இதமான சாயல், அப்பாவோட உக்கிர கவர்ச்சியோடான அசைவுகள், இது எல்லா சிந்தன நில துண்டங்கள் எல்லாத்தையுமே குழஞ்சி கூடி உருவாகி ஒருத்த நிக்கிறான். அவ எப்பவும் பார்த்தாத ஆனா ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு உருவம் அந்த மரப்பாச்சிக்குள்ள தோன்றத அவ பாக்குறா. என்ன அதிசயம் அப்படின்னு சொல்லி அவ ரொம்ப ரசிக்கிறா. மரப்பாச்சியோடையே இருக்கிறா. அந்த மரப்பாச்சி தனக்கும் இருக்கக்கூடிய கனவோட ரகசியத்தை இவ பதுக்கி தனக்குள்ளேயே வச்சு பாதுகாக்கிறா. பள்ளி முடிஞ்சதும் தாவி வந்து அவளை அள்ளுகிற மரப்பாச்சி ஏன் லேட்டு அப்படின்னு உம்முனாகிற அதனோட முகம், நீள்கிற ரகசிய கொஞ்சல், அம்மா இல்லாத நேரத்துல அதுக்கு கொடுக்குற முத்தம், அவளோட படுக்கையில அவளுக்கு முன்பே வந்து ஆக்கிரமிச்சிருக்கக்கூடிய அந்த கற்பனை உருவம், போர்வைக்குள்ள அணுவோட கைப்படியில இருக்கிற மரப்பாச்சிய அம்மா புடுங்க முயற்சித்தா கூட தூக்கத்திலையும் இறுக பற்றி தூங்கிட்டு இருக்கா. அதோட விரிந்த கைகளுக்குள்ள தன்னை பொதிச்சுக்கிட்டு மார்பு முடிகளை சுருட்டி விளையாடியும், மீச நுனிய இழுத்து சிரிச்சும், தோள்களை நறுக்கமா செல்லமா கிள்ளி அவளோட நேரங்கள் கிளுகிழுக்கும். தாபங்களோட படிகள்ல சுழன்று இறங்கி கொண்டிருக்கக்கூடிய வயசு அவளுக்கு. அகலவும் மனம் இல்லாம அமிழவும் துணிவில்லாம வேட்கையோட விளிம்பலைகள்ல நுனிப்பாதயம் அப்படியே அவளோட நுனிப்பாதம் பட்டு திரும்புது.
அப்போ கிறிஸ்மஸ் சமயம், லீவ் சமயம் அவளோட அத்தை வீட்டுக்கு வர்றா. அனு கவுன கால்களுக்கு இடையில சேகரிச்சு குனிஞ்சு கோலம் போட்டு கோலத்தோட நடுவுல சாணி உருண்டை வச்சு அதனோட பூசணி பூவை சொருகிட்டு இருந்தா. அனு எப்படி வளர்ந்துட்ட? அத்தை ஆச்சரியத்துக்குள்ள பாக்குறா. உணவு மேசையில விசேஷமான பண்டங்கள் பார்த்து பார்த்து பரிமாறுறா அம்மா. அத்தை அணுவை லீவுக்கு தன்னோட அனுப்புற மாதிரி அம்மா கிட்ட கேட்டதும் அம்மாவோட முகத்துல திகில். ஐயோ மதினி, இவளை நாங்க கடிச்சா முழுங்கிடுவோம். அப்படியே இவ ஆளாகிற முகூர்த்தம் எங்க வீட்டுல நேர்ந்தா என்ன குத்தமா? எனக்கு என்ன பிள்ளையா குட்டியா, ஒரு தடவை என்னோட வரட்டுமே அப்படின்னு அத்தை அவளை தன் அருகில வாஞ்சையா இழுத்துக்கிட்டா. ஒரு உறுப்பையே தங்கிட்டு இருந்து வெட்டி எடுக்கிற மாதிரி அம்மாவோட வேதனையை பார்த்து அனு மருண்டு போயிட்டா. துணிகளை அடுக்கி வச்ச பெட்டியில மரப்பாச்சியை வைக்க போனபோது, அனு அங்க நிறைய பொம்மை இருக்கு, இதை வை அப்படின்னு பிடுங்கி போட்டது அணுவுக்கு வருத்தமா தான் இருந்துச்சு. ஆனாலும் அத்தை கூட போற அந்த பயணம் அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நகர்ந்து போற மரங்கள், காத்தோட உல்லாசம், மலைகளோட நீலச்சாய்வு எல்லாமே அவளுக்கு புத்தம் புதுசா இருந்தது. அம்மா வற்புறுத்தி போட்டு விட்ட அந்த கரும்பச்ச பாவாடையில அணுவோட வளர்த்திய பார்த்து மாமா வியந்து போனாரு. பார்த்த கணத்துல இருந்தே மாமா கிட்ட இருந்து தம்மேல எதுவோ பாயறத உணர்ந்து அவ கூசி போறா. எந்த கிளாஸ் நீ, எயித்தா நைன்த்தா அப்படின்னு கேட்டுட்டு பதில கூட வாங்காம கழுத்துக்கு கீழே தேங்கின மாமாவோட பார்வையில அது நெளியுது. எப்படி மாறிட்ட, மூக்கொழுகிட்டு சின்ன கவுன் போட்டிருந்த குட்டி பொண்ணா நீ அப்படின்னு அவ இடுப்பை திமிர திமிர இழுத்து கொஞ்சின போது அவரோட மூச்சுல அனல் கொதிக்குது. சட்டை இந்த இடத்துல இருக்குதா அப்படின்னு தொட்டு தொட்டு மேல கீழே அழுத்தி அவரு தொடும்போது நச நசன உடம்பங்கு ஏதோ பரவுது. வேகமா மாமா கிட்ட இருந்து கைகளை உருவிட்டு தன்னை உருவிட்டு ஓடி போயிட்டா. அத்தை ரொம்ப பிரியமா இருந்தா. திகட்ட திகட்ட கருப்பட்டி ஆப்பம், ரவை பணியாரம், சீனி பால்ல ஊறின சின்ன உருண்டையான உளுந்து வடைன்னு அப்படியே ஊட்டாத குறைதான். உன்னோட அடர்த்தியான சுருள் முடியல இன்னைக்கு ஆயிரங்கால் ஜடை பின்னி விடுறேன் அப்படின்னு பின்னி முடிச்சு பிச்சிப்பூ மொட்டுகளை ஊசியில கோத்து ஜடையில தச்சு பெரிய கண்ணாடி முன்னாடி திருப்பி நிறுத்தி சின்ன கண்ணாடியை கையில தந்தா. இப்ப பார் நல்லா இருக்கான்னு அப்படின்னு கொடுக்குறா. அம்மாவோட ஒளிச்சு வச்ச எல்லா அன்போட பக்கங்கள் அத்தைகிட்ட நிறைஞ்சு இருந்துச்சு. அனு எந்த நேரமும் அத்தையை ஒட்டிக்கிட்டு இரவுல சுவர் மூலையில ஒண்டி படுத்துக்கிட்டு அத்தையோட சேலை நுனியை பார்த்துக்கிட்டே தூங்க போவா. அவ்வளவு தூரத்தையும் ஒரு விரல் சொடுக்குல அழிச்சுக்கிட்டு அந்த மரப்பாச்சிக்குள்ள இருந்து கிளம்பி வர்றான் அவன். அத்தைக்கும் அணுவுக்கு நடுவுல இருக்கிற சின்ன இடைவெளியில் கூட லாவகமா செலுத்தி அவன் உள்ள படுத்துக்கிறா. உறக்கத்தோட அணுவோட தசைகள்லையும் நரம்புகள்லையும் கிளர்ந்து அவன் கலக்கிறான். அவனும் அவளும் இடையறாத மயக்கத்துல இருக்கையில ஒரு அந்நிய பார்வையோட திடீர் நுழைவுல அத்தனையும் அறுபடுது. அனு அப்படியே உலுக்கி போய் விழிச்சு பாக்குறா.
அவசரமா கழிப்பறைக்கு போகணும் போல இருக்கு. கொல்லை கதவை திறந்து வெளியே போகணுமா இந்த குளிர்ல? ஐயோ பயமா இருக்கே, அத்தை எழுப்பலாமா? ச்சே, அத்தை பாவம் அழுத்து களைச்சு அயர்ந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஏறி இறங்குற மூச்சுல மூக்குத்தி மினுமினுக்குது. அப்படியே அத்தைக்குள்ள புதந்திருக்கிற அந்த குழந்தைத்தன தூக்கத்துல வெளிப்படுது. வேணாம், எப்படியாவது தூங்கிடலாம். ஷோ இல்லை, தாங்கவே முடியலையே. அடி வயிற்றுல முட்டிக்கிட்டு நிற்கிற சிறுநீர் குத்தல் எடுக்குது. மெல்ல எழுந்து அத்தைக்கு முழிப்பு காட்டாம கொலுசு சத்தம் வராம பூனை மாதிரி நடந்து சாப்பாட்டு மேஜையில இடிச்சு சமாளிச்சு இருட்டுல தடவி சுவிட்சை போடுறா. கதவுல சாவியை திறக்கிற அந்த சின்ன ஒளியோட நிசப்தத்துல மென்மைக்குள்ள அப்படியே பெரிதா வெடிக்குது. அத்தை புரள்ற சத்தம் கேக்குது. ரொம்ப இருட்டா இருக்குமோ அப்படின்னு பயந்து நடுங்கி கதவை நீக்கி திறந்து பார்த்தா பளீர்னு நட்சத்திரங்களோட கலகலத்த சிரிப்பு, அந்த மின் விளக்கோட மஞ்சள் ஒளி தரையில சின்ன சின்ன நாகங்களா அப்படியே நெளியுது. அப்படியே இவளுக்கு தன்னோட பயத்தை நினைச்சு இப்ப சிரிப்பு வருது. காத்துல அலையிற அந்த பாவாடை, பிச்சி பூவோட மனம், செடிகளோட பச்சை வாசனை, மருதாணி பூக்களோட ஒரு சுகந்தமான போதை, தாழ்ந்தாடுகிற நட்சத்திர சரங்கள், நிலவோட மழலை ஒளி, அந்த கழிவறை கதவோட கிரீச் அப்படிங்கிற சத்தம் கூட இனிமையா அவளுக்கு இருக்கு. சிறுநீர் பிரிஞ்சதுக்கு பின்னாடி உடம்பு ஒரு லகுத்தன்மை வந்த மாதிரி இருந்துச்சு. கொஞ்ச நேரம் இங்க உட்காரலான்னு ஆசை இருக்கு. ஐயோ அத்தை எழுந்தா தேடுவாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு திரும்பி வருகையில அனு அங்க தனியா இல்லை அப்படிங்கிறத உணர்றா. அவளோட உடல் மீது ஒரு 100 கண்கள் மொய்த்து உறுத்துற மாதிரியான ஒரு உணர்வு. அனிச்சையா அவ ஓட தொடங்கின போது எதன் மீதோ மோத கடினமா 2 கைகள் அவளை இறுக்குச்சு. காலையில உணர்ந்த அதே சுடு மூச்சு. சீ, இல்ல எங்கிட்ட பேய் பிடிச்சிருச்சோ அப்படின்னு நினைக்கிறா. அந்த கரிய நரை முடியடர்ந்த நெஞ்சில அவளோட முகம் நெருக்கப்படுது. அப்படியே கொற்ற முத்தங்கள் கன்னத்துல, உதட்டுல, கழுத்துல தளிர் விடுகிற அவளுக்குள்ள விதையே ஊன்றாத எதையோ தேடுகிற விரல்களோட தடவல் மாறாதா அதை நசுக்கி செதைக்குது. சின்ன மார்பகங்கள் கசக்கப்பட்ட போது அவ கதறிட்டா. அந்த வார்த்தைகளற்ற அந்த அலறல அத்தைக்கு முழிப்பு தட்டிருச்சு. காய்ந்த கீற்றுப்படுக்கை மீது அணுவோட உடல் சாய்க்கப்பட்ட போது அவ அப்படியே நினைவில்லாம சரீரா. கனமா அவள் மேல அழுத்துற மாமாவோட உடல் அத்தை ஓடி வரவும் மாமா அவசரமா விலகினாரு. அத்தையோட உழுக்கல், அனு அனு அனு, என்னாச்சு என்னாச்சு அனு அனு. அவகிட்ட பேச்சு மூச்சு இல்லை. பாத்ரூம் போக வரும்போது அப்படியே விழுந்துட்டா போல அப்படின்னு மாமாவோட சமாளிப்பு. அத்தை மௌனமா அவளை அணைச்சு தூக்கி படுக்கையில கிடத்துறா.
அப்படியே அற மயக்கத்துல கிடக்குறா. இதுவா இதுவா அது இப்படியா? இல்ல, முகமும் முகமும் பக்கத்துல வரும். உடனே ஒரு பூவும் பூவும் நெருங்கி ஆடும். வானத்துல புதுசா பறவைங்கள்லாம் சிறகடிக்கும். நீல மேகமும் பசும் புல்வெளியும் ஒட்டி உறவாடும். அப்படியே எல்லா பக்கத்துலேயும் குழலிசை இனிமையா பெருகும். அப்படித்தானே அந்த பாட்டுல வரும். ஒருவேளை அப்படி இருந்தா பிடிச்சிருக்குமா? இல்ல, இந்த மாமாவா? காதோர நர, வாயில சிகரெட் நெடி, தளர்ந்த தோல்ல வலுவான இறுக்கத்துல இருந்த கிழட்டு காமத்தோட புகைச்சல் அவளோட நெஞ்சத்தை கமருது. உடலெல்லாம் காந்தி போகுது. அவளோட அந்த சின்ன மார்புகள் வலியில எரியுது. கண்ணெல்லாம் தீஞ்சு போகுது. ஐயோ அனு அனு, என்னடா மேலெல்லாம் சுடுதே, இந்த மாத்திரையாவது போட்டுக்கோ. அத்தை வாய புடவையில போத்திக்கிட்டு விம்மி விம்மி அழுகிறா. திடீர்னு மாமாவோட ரூமுக்குள்ள போய் என்னமோ கோபமா கத்துறா. இனி நான் நானா இருக்க முடியாதா? இந்த மாமாவோட தொடுதலை என் அப்பா மாதிரி இல்லையே. என் அப்பா என்னை தொட்டே ரொம்ப வருஷம் ஆயிடுச்சே. என்னோட முதல் ஆண் இவனா? என் மேல மோதி நசுக்குன உடல்ல என்கிட்ட என்னவெல்லாம் அழிஞ்சிச்சு. இனி என்கிட்ட அந்த உதிர்ந்து போன பிம்பமெல்லாம் மீளுமா? மாமா என்கிட்ட இருந்து கசக்கி எதை எரிஞ்சாரு? எனக்கு என்னவோ ஆயிருச்சே, நான் எதை இழந்த? அப்படியே என்னவோ நினைச்சுக்கிட்டு அரட்டிக்கிட்டு இருக்கா. காலையில தேய்ந்த ஒளிகள், அடுப்படையில லைட்டர் அழுத்துற சத்தம், பால் குக்கரோட விசில், டம்ளர்ல ஆத்துற சத்தம். அப்படியே விழிச்சுக்கிட்டே படுத்திருந்த அணுக்கிட்ட, அனு இந்த காப்பியை குடு அனு அப்படின்னு அத்தை நீட்டுறா. வேணாம், எனக்கு இப்பவே அம்மா கிட்ட போகணும் அப்படின்னு அனு சொல்றா. அத்தையோட கெஞ்சல அனு பொருட்படுத்தவே இல்லை. இல்லை, எனக்கு இப்பவே எங்க அம்மா கிட்ட போகணும். மாமா பேப்பரை மடிச்சு வச்சுட்டு பக்கத்துல வராரு. மறைக்க முடியாத குற்ற உணர்வு அவரோட முகத்துல அசிங்கமா படலமிட்டு இருக்கு. உனக்கு மாமா ஒரு புது ஃப்ராக் வாங்கி தரட்டுமா அப்படின்னு தோல்ல கை வைக்கிறாரு. அனு உடனடியா உதறி தள்ளுறா. அத்தை முறைக்கிற முறைப்புல மாமா நகர்ந்து விலகுறாரு. திரும்பி அத்தை கூட ஊருக்கு வர்றா. பயணம் ரொம்ப நீண்டதா நகருது. எத்தனை மெதுவா இந்த சக்கரங்கள் சுழலுது. அத்தையோட மௌனம் இவளை என்னமோ பண்ணுது. அத்தைய அம்மாவோட நைந்து போன பிரதியா இப்ப அவ பாக்குறா. அம்மா அம்மா, நான் உங்ககிட்ட என்ன சொல்லுவேன், என்னால இதை எப்படிம்மா சொல்ல முடியும் அப்படின்னு அரட்டிக்கிட்டே வரா. இவங்களை பார்த்த உடனே என்னாச்சு என்னாச்சு உடனே திரும்பிட்டீங்க? இடுப்பு குழந்தையோட அம்மா ஓடி வரா. அணுவை பார்த்ததும் பாய்ந்து தழுவுகிற அவளோட பார்வை அத்தை வரவழைச்சுக்கிட்ட புன்னகையோடு கலங்கி வர்ற கண்ணோடு, மதினி ஒரு நாள் உங்களை பிரிஞ்சதுக்கே உங்க பொண்ணுக்கு காய்ச்சல் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னதை அம்மானால நம்பவும் முடியாம அணு மீது அப்படியே கண்கள் நகர்ந்து தடவுது. கை தவறி விழுந்து உடையாம இருக்கிற பீங்கான் சாமான பதறி எடுத்து கீறல் இல்லையே அப்படின்னு சரி பார்க்கிற மாதிரியான ஒரு பார்வை. அணு ஒன்றும் பேசாம உள்ள ஓடுறா. வீட்டோட நாற்புறமும் தேங்கின துயரம், ஒரு அமானுஷ்யமான அமைதி அங்க அப்படியே இருக்கு. என்னோட மரப்பாச்சி எங்க? அனு தேடுறா. கூடத்துல, தொலைக்காட்சி பெட்டு மேல, அடுக்கலையில, பொம்மைகளில், பாப்பாவோட தொட்டில்ல, எங்கேயுமே அது இல்லை. அது கீறி உடஞ்சிருக்கும், 100 துண்டா நொறுங்கி போயிருக்கும். அம்மா அதை பெருக்கி வாரி அள்ளி தூர போட்டிருப்பா. அணுவோட கண்ணில் கண்ணீர் கோக்குது. அழுகையோட படுக்கையில் அப்படியே சரிஞ்சு படுக்கும்போது மரப்பாச்சி ஜன்னல்ல நிக்குது. ஆனா அது அணுவை பார்க்கவே இல்லை. அவளை பார்க்காம எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அணுவோட தொடுகையை தவிர்க்க அது மூளையில போய் ஒண்டி இருந்துச்சு. அதுகிட்ட இருக்கிற நெருக்கத்தை இனிமேல் ஒருபோதும் மீட்கவே முடியாது அப்படின்னு அவளுடைய மனம் நினைச்சு கேவுது. இப்ப நல்லா உத்து பார்த்தபோது மரப்பாச்சியோட இடை மறுபடியும் வளைஞ்சு உடல் மறுபடியும் பெண் தன்மையோட இருந்துச்சு. மீண்டும் அதுக்கு முளைக்க தொடங்கின அந்த முளைகளை அணு வெறுப்போட பார்த்தா அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. மேலோட்டமாக பார்க்கும்போது ஒரு பெண் குழந்தைக்கு நடந்த பாலியல் துன்புறுத்தலை பற்றி பேசக்கூடிய கதை தான். இதனுடைய முதல் பகுதி பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசுல இருந்து அந்த பதின் பருவ வயதுக்குள்ள எட்டி வைக்கக்கூடிய ஒரு பெண், இன்னும் ஆளாகலை, ஆனால் சிறுமியாகவும் இல்லாமல் பெரிய பொண்ணாகவும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுடைய கனவுகள் எப்படி இருக்கும், அவளுடைய கனவுகளில் எப்படி வந்து புதிது புதிதாக ஒரு உருவங்கள்லாம் தோன்றும், ஒரு ஆணை பற்றியான அவளுடைய சிந்தனை எப்படி இருக்குங்கிறது எல்லாம் ரொம்ப நுட்பமாக வெளிப்படுத்துகிறாங்க. இரண்டாவது பகுதியில் அத்தை வீட்டுக்கு போகும் பொழுது அவளுக்கான நேர்ந்த முதல் ஆணுடைய தொடுதல் அவளுக்கு மிகுந்த ஒரு அருவெருப்பை கொடுக்குது. அது வரைக்கும் மரப்பாச்சிய தனக்கு பிடித்த ஒரு கதாநாயகனாக கற்பனை செய்து பார்த்து கொண்டிருந்த அவள் உலகத்துல மீண்டும் அந்த மரப்பாச்சி பெண்ணாக மாறுச்சு அப்படிங்கிற குறியீடு அவளுக்குள்ள அந்த சிதைந்து போன கனவுகள் திரும்பி அவளுக்கு வரவே வராது. காலம் முழுக்க அவளுக்கு ஒரு தீராத ஒரு வடுவை ஏற்படுத்தும். அதாவது ஒரு ஆளாகாத ஒரு குழந்தை பலவந்தமாக ஆளாக்கப்படுறா அப்படிங்கிறத வெகு நுட்பமா இந்த கதையில பதிவு பண்ணியிருப்பாங்க. ஜா தீபா அவர்கள் எழுதின குருபீடம் கதை கூட கிட்டத்தட்ட இது மாதிரியான ஒரு கதை தான்.
நிறைய கதைகள், நிறைய படைப்புகள் பேசினாலும் கூட இன்னும் குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய குழந்தைத்தன்மையை அளிக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் உலகமெங்கும் நடந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக பெரியவர்களாகிய நம் கடமை குழந்தைகளுக்கான அனைத்தையும் செய்வதை விட அவர்களுடைய குழந்தைத்தன்மை பாதிக்கப்படாத வகையில் அவர்களை பாதுகாப்பது அப்படிங்கிறது நம்மளுடைய முதல் கடமையாக நினைக்கணும் அப்படின்னு நான் இந்த கதையை வாசிக்கும்போது உணர்ந்தேன். மிகவும் ஒரு உருக்கமான கதை. இணையத்தில் கிடைக்கும், வாசித்து பாருங்கள். வேறொரு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.